இங்கே ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாறு பதினேழுலேருந்து, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் அப்படின்னு இருக்குதே. அப்ப அந்த மரித்தவங்க உயிரோட எழுந்திருப்பாங்களா? நீங்க என்ன சொன்னீங்கன்னா இந்த சரீரம் பரலோகத்துக்கு போகாதுன்னு சொல்றீங்க, ஆனா இங்க எழுந்திருப்பாங்கன்னு இருக்குதே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வியோட நான் இன்னொரு கேள்வியும் ஜாயின் பண்ணிக்கிறேன். எந்த கேள்வி ஜாயின் பண்ணிக்கிறேன்னா, நம்ம சமீபத்தில் இந்த ஆல் சோல்ஸ் டே பத்தி சில விஷயங்கள் சொல்லியிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் வந்து சரின்னு சொல்லி மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு சிலர் அதுக்கு அவங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தது, அந்த கருத்து வேறுபாடை சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் கொஞ்சம் கடினமாக சொல்லியிருந்தாங்க, ஒரு சிலர் கொஞ்சம் மிதவாதிகளாக சொல்லியிருந்தாங்க. அதில் ஒருத்தர் எனக்கு விதமாக சொல்லியிருந்தார், இந்த வசனத்தை யூஸ் பண்ணி, அப்போ எல்லாரும் எழுந்திருக்கிறாங்களே அதுக்காக தானே போய் நம்ம அந்த ஆல் சோல்ஸ் டேல அவங்களுக்கு இந்த மரியாதைகள் செய்கிறோம், அந்த சரீரம் ஒரு நாள் எழுந்திருக்குமே. கொஞ்சம் யோசித்து பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி புதைக்கப்பட்ட அந்த பரிசுத்தவான்களுடைய சரீரம் இப்போவும் இருக்குமா மண்ணில்? அந்த எலும்புகள் எங்கேயாவது ஒன்று ரெண்டு இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதையும் தாண்டி எத்தனையோ பரிசுத்தவான்கள் நீரோ மன்னன் காலத்தில், ரோம காலத்தில், பார்ப்பரசர் காலத்தில் எரிக்கப்பட்டிருக்கிறாங்க, தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறாங்க. நம்ம ஸ்டெயின்ஸ் வரைக்கும் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த பாடியெல்லாம் எப்படி வரும்? இதெல்லாம் எப்படி வருமா? கொண்டு வர முடியுமா? அதை விடுங்க. அடுத்து எத்தனையோ பரிசுத்தவான்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு மிருகங்களுக்கு இரையாய் போடப்பட்டிருக்கிறாங்க. மிருகங்களுக்கு இரையானாங்கன்னு பதினோராம் அதிகாரம் எபிரேயர் புஸ்தகத்தில் இருக்கு. மிருகங்களுக்கு இரையாக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ அவங்களெல்லாம் அந்த மிருகம் சாப்பிட்டுருச்சு. இந்த பாடி வருமா? இந்த பாடி வரும். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் அப்படின்னா இது எதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு? பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் அவங்க மேல் பாதாளத்தில் இருந்ததுனால அவர்கள் சரீரம் பாதாளத்தில் பாதுகாக்கப்பட்டது. அதுக்குத்தான் மோசே கிட்ட கேட்கிறாங்க, மோசேயின் சரீரம் எங்கன்னு பிசாசு கேட்கிறான். அதனாலதான் இயேசு வரும்போது கல்லறைகள் திறக்கப்பட்டதுன்னு இருக்கு. புதிய ஏற்பாட்டில் இயேசு எல்லாத்தையும் ஜெயிச்சதுனால நம்முடைய சரீர மீட்பு அவர்கிட்ட போயிருச்சு. இப்போ இந்த சரீரம் மண்ணுக்கு திரும்பிடும், இந்த சரீரம் எழுந்திருக்காது. இங்க கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்னு எதை சொல்ல வராங்கன்னா, இப்ப மரித்து போன பரிசுத்தவான்கள் பரதீசுல இளைப்பாரி கொண்டிருக்கிறாங்க. இப்போ ஒரு உட்கார்ந்து இருக்கிற ஆளு நம்ம வந்த உடனே எழுந்திருக்கிறாரு, அவர் தாங்க ஃபர்ஸ்ட் ஏஞ்சாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளை பார்த்தோன்னே அவர் ஏஞ்ச உடனே அவர் முதல்ல ஏஞ்சி வர்றாரு. அதை தான் அங்க சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அவங்க பேரடைஸ்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஹெவனுக்கு வருவாங்க, அவர்களோடு கூட நாமும் வருவோம். இதான் எபிரேயர் பதினொன்று முப்பத்தொன்பது நாற்பதுல வாசிக்கிறோம். அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்று தேவன் நமக்கென்று முன்பதாகவே நியமித்து வைத்திருந்தார். நாம வரும்போது அவர்கள் வருவாங்க, அவர்களும் எழுந்திருச்சு நாமளும் எழுந்திருச்சு ஒன்னாக பரலோகத்துக்குள்ள பிரவேசிக்க போகும். இதைத்தான் அங்க சொல்லப்பட்டிருக்க ஒழிய சரீரம் எழுந்திருக்கும்னு சொல்லலை. இந்த சரீரம் மண்ணோடு மக்கி போச்சு. இது எத்தனை ரெண்டாயிரம் வருஷமா இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் இப்போ யோசிப்பா, ரெண்டாயிரம் வருஷமா ஒரு ஒரு சரீரம் உங்களால திருப்பி தோண்டி எடுக்க முடியுமா? முதலாம் உலக யுத்தத்தில், ரெண்டாம் உலக யுத்தத்தில் நம்ம நியூக்ளியர் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணி, அட்டாமிக் வெப்பன்ஸ்லாம் யூஸ் பண்ணி எத்தனையோ பேர் வந்து எரிஞ்சு அப்படியே பஸ்பம் ஆயிட்டாங்க. அதுலேயும் எத்தனையோ பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய சரீரம் எப்படி வரும்?
இதுதான் இங்க மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுவது எதை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னா, அவங்களுடைய ஆத்மா பரதீசிலிருந்து எழும்பி பரலோகத்துக்கு வரும். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம், மறுரூபமாக பண்ண போகிறோம். நமக்கு இந்த மறுரூபம்ன்றது இன்னொரு சரீரம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிற மாதிரி அந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கும் ஒரு சரீரம் கொடுக்கப்படும். இதுதான் அதோடைய ஆக்சுவல் சத்தியம், ஸ்பிரிச்சுவல் சத்தியம் இதுதான். மற்றபடி நம்ம சரீரம் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ரெண்டாயிரம் வருஷமா எத்தனையோ சரீரம் போச்சு, நாலாயிரம் வருஷமா ஐயாயிரம் வருஷமா பரிசுத்தவான்கள் பைபிளில் உள்ளவங்களா மறிச்சு. யோசேப்பு கூட என்ன சொல்றாரு பாருங்க, எகிப்துல மம்மிகள் பாடம் பண்ணப்படும். அப்போ கூட யோசேப்பு சொல்றாரு, என் எலும்புகளை எடுத்துட்டு போங்கன்னு சொல்றாரு. ஸோ அதனால இந்த சரீரம் நமக்கு எழுந்திருக்காது, இது மண்ணோடு மண்ணா போயிடும். நம்முடைய ஆவி தேவன் தந்த தீபம் அது அவர்கிட்ட போயிடும். இந்த ஆத்மா பரலோகத்துக்குள்ள அவர் மகிமையின் சரீரத்தை அது அடைய போகிறது. இதுதான் இதை சொல்லப்பட்டிருக்கு.